சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்தது. என்ன அப்படின்னா கூல் சுரேஷ்க்கும் Archanaக்கும் திடீர்னு வந்து ஒரு சண்டை வந்தது. ஸோ அந்த சண்டை என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் வந்து இந்த வீட்டில் கொடுத்த 5 ஸ்டார் எல்லாமே வந்து அவர் பெட்டியில் வந்து அவங்க பசங்களுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்து வச்சிருக்காரு. அதை வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாரும் கலாய்க்கிற மாதிரி வந்து பேச உடனே வந்து ஏன்னா வெளியெல்லாம் காசு இல்லையா, வெளியே போய் வாங்கி கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இங்கே என்ன நீங்கள்லாம் என்ன பஞ்சத்தில் இருக்கீங்க, அந்த சாக்லேட் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னா உங்களுக்கு என்ன ஆகிடுது அப்படிங்கிற மாதிரி அவர் பேச, அப்போது வந்து பார்த்திங்கன்னா கூல் சுரேஷ் வந்து நான் நம்ம வீட்டிலலாம் வெளியே வந்து எப்படி வேணால் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொன்னதுக்காக ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. கூல் சுரேஷ் வந்து Archana சாப்பிட்டுட்டு இருக்கும் போது, ஆமாம் வீட்டில் எப்படி வேணால் தான் இருப்போம், இப்போ நீ கூட பாரு தயிர் எவ்வளோ ஊற்றி சாப்பிட்ற அப்படின்னு சொன்ன உடனே வந்து அது வந்து பெரிய பஞ்சாயத்தாகி மாற்றி மாற்றி வந்து திட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்டார் வந்து ஒரு டாஸ்க், ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் மாதிரி வருது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு 5 ஸ்டார் வந்து கொடுக்குறாங்க. அப்போது Archana என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கூல் சுரேஷ் கிட்டே வந்து டேரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு Archana கிட்டே வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா Archana வந்து கொஞ்ச நேரம் கழித்து கூப்பிட்டு அம்மா வாமா இங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. சாரி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பரவாயில்ல நான் விடுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கூல் சுரேஷோட அந்த ஒரு சென்டிமெண்ட் இது வந்து ஆக்சுவலாக எல்லாருக்குமே ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லும். நம்மளுக்கு என்ன தான் வந்து வெளியே போய் சாக்லேட்ஸ், இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு சாக்லேட்டோ கேக்கோ கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாக்கா அதை வந்து குழந்தைங்க கிட்டே கொடுக்குறது அப்படிங்கிறது ஒரு நார்மலான ஒரு ஹியூமன் யோசிக்கிற ஒரு விஷயங்கள். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எடுத்து சேமித்து வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுட்டு இருந்தார். பட் அந்த விஷயத்தை வந்து இப்போ கூல் சுரேஷ் வந்து Archana கிட்டே பேசும்போது சொன்னாங்க, நீ இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்பேன்னு நினச்சேன், பட் நீ புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சாரி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்மளால் வெளியே வாங்கி கொடுக்க முடியும், பட் அது இந்த மாதிரி வச்சு கொடுக்குறது வந்து ஒரு செம ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷ் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபைனலாக இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க அந்த பஞ்சாயத்து முடிஞ்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.